விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி எண்ணெயில் கொஞ்சமாக இந்த பொருள் மட்டும் சேர்த்து பாருங்கள். உங்களோட விளக்கு வந்து ரொம்ப கரி பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி பாசி எதுவுமே படராமல் உங்களோட விளக்கு எப்போவுமே புதுசாகவே வந்து இருக்கும். என்னோடய விளக்கு வந்து கொஞ்ச நாள் தான் யூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணாமல் வச்சுட்டதுனால பாசி வந்து படர ஆரம்பிச்சிருச்சு. அந்த பாசி வந்து பார்த்திங்கன்னா காலப்போக்கில் கருப்பாக மாற ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் முன்னாடி யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த எண்ணெய்கள் கொஞ்சம் கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருந்தது எல்லாமே ஒரு மாதிரி கருப்பாக மாற ஆரம்பிச்சிருச்சு. இதை தான் நான் இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு விளக்கை எல்லா பக்கமும் அதில் படிஞ்சிருக்கிறதான அந்த தூசிகள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி தொடச்சி விட்டுடுங்க. தொடச்சதுக்கப்புறமா நம்ம இன்னொரு பொருள் தான் யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த டொமேட்டோ சாஸ் தாங்க. நம்ம கடையில் கொடுக்குறது வேண்டான்னு தூக்கி போடுவோம். இன்றைக்கி இதை பயன்படுத்தி தான் நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு விளக்கு நான் வந்து க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதில் கடைசியாகவும் நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன், அதையும் நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த டொமேட்டோ சாஸை வந்து எல்லா பக்கமும் நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த டொமேட்டோவில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி புளிப்புத்தன்மை இருக்கும். இப்போ எப்படி நம்ம வந்து புளிலாம் போட்டு விளக்குவோம் இல்லையா, அந்த புளிப்புத்தன்மையினால தான் நம்மளோட கரைகள் எல்லாமே வந்து விளக்கில் குடத்துலலாம் வந்து போகும். அதே மாதிரி இதுலேயும் அந்த புளிப்புத்தன்மை இருக்கிறதுனால இதில் இருக்கிறதான அந்த கருப்பு பாசிகள் நல்லா கருப்பாக நம்மளோட விளக்கு வந்து ஏற்றுனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ரொம்ப கருப்பாக இருக்கும். அதையுமே வந்து நல்லா உங்களுக்கு வந்து இந்த டொமேட்டோ சாஸ் வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நீங்கள் கை விரல்களை வச்சு லைட்டாக நீங்கள் வந்து தேய்ச்சிங்க அப்படின்னாவே போதும், நல்லா அதில் இருக்க கரைகள் எல்லாமே உங்களுக்கு ரிமூவ் ஆக ஆரம்பிச்சிடும். நல்லா இந்த மாதிரி ஃபிங்கர்ஸ் வச்சு நல்லா எல்லா பக்கமும் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ தேய்ச்சதுக்கப்புறமா இதை நான் வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த டொமேட்டோ சாஸை நம்ம அப்ளை பண்ணும்போதே பாருங்கள், அந்த விளக்கு ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ அதோட கலருமே எவ்வளோ சூப்பராக வந்து சேஞ்ச் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி வாஷ் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு வந்து யூஸே பண்ணாத ப்ரெஷ்ஷு வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி பூஜை ஜாமான் எல்லாமே வாஷ் பண்ணுறதுக்காக நீங்கள் தனியாக வந்து ப்ரெஷ்ஷு அதுக்கான சோப் அந்த மாதிரி தனித்தனியாக வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ யூஸே பண்ணாத இந்த ப்ரெஷ்ஷு வச்சு தான் நான் எல்லா பக்கமும் இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி விடுறேன். பாருங்கள், அந்த ப்ரெஷ்ஷில் எவ்வளோ அழுக்குகள் வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சிட்டு இதை வந்து நம்ம வாஷ் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்து புதுசாக உங்களுக்கு வந்து மாறிடும் அப்படின்றத நீங்களே பாருங்கள். நம்ம இதுக்காகன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம தேய்க்கணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. உங்களுக்கு ரொம்ப உங்களோட விளக்குல வந்து கரி பிடிச்சிருக்குது அப்படின்னாக்க இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு டூத் ப்ரஷ் வச்சு நீங்கள் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னாவே போதும். அதில் இருக்கிறதான படிஞ்சிருக்க கருப்பாக இருக்கிறதான அது, அதுக்கப்புறம் அந்த பாசிகள் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடும். இப்போ நான் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், விளக்கு வந்து எவ்வளோ புதுசாக நம்மளுக்கு வந்து மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு.
நெக்ஸ்ட்டு வந்து இதை இன்னும் நம்ம வந்து புதுசாக மாற்றுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறோம். நம்ம கடையில் வாங்கும்போது எப்படி பளபளப்பாக இருந்ததோ அதே மாதிரி இப்போ நம்ம வந்து மாற்ற போகிறோம். அதுக்கு வந்து நீங்கள் தீபம் ஏற்றக்கூடிய எண்ணெய், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய், இது ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அந்த விளக்கில் இதை மட்டும் அப்ளை பண்ணி பாருங்கள். நம்மளோட விளக்கை நம்ம கடையிலேருந்து வாங்கின மாதிரியும் இல்லை நம்ம வந்து கடையில் கொடுத்து பாலிஷ் பண்ண மாதிரி நம்மளோட விளக்கு வந்து தக தகன்னு பல பலன்னு உங்களுக்கு வந்து மாறிடும். கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் அப்ளை பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு சைடுக்கும் இன்னொரு சைடுக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். நான் அப்ளை பண்ண பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா பல பலன்னு வந்து இருக்குது. இதுவே அந்த அப்ளை பண்ணாத பக்கம் பாருங்கள், ஒரு மாதிரி கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கோல்டு விளக்கே நம்ம வாங்கின மாதிரி நம்மளோட விளக்கு வந்து பளபளப்பாக வந்து இருக்கும். நான் சொல்லியிருக்க இந்த டிப்ஸ் ரெண்டையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி உங்களோட விளக்கை நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களோட விளக்கில் கரியே பிடிக்காது, பாசி மாதிரியும் உங்களுக்கு வந்து படியவே படியாது. உங்களோட விளக்கு வந்து நல்லா தக தகன்னு பள பளப்பாக உங்களோட விளக்கு வந்து இருக்கும். நீங்கள் ரொம்ப வந்து பார்த்திங்கனாக்கா இதை கஷ்டப்பட்டு தேய்க்கணும் அப்படின்ற அவசியம் வந்து இருக்காதுங்க. இன்னொன்று, நம்ம வந்து எண்ணெயில் மஞ்சள் தடவி நம்ம அப்ளை பண்ணுறதுனால நம்ம விளக்கு ஏற்றுனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்மளோட விளக்கில் ஒரு மாதிரி கருப்பாக கரி பிடிச்ச மாதிரி இருக்கும். அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் வந்து விளக்கு ஏற்றும் போது பார்த்திங்கன்னா அந்த கரைகள் வந்து நல்லா போய் பிடிச்சிக்கும். இதனால நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுவே நம்ம இந்த மாதிரி எண்ணெய் ஃபுல்லாக இந்த மாதிரி மஞ்சளோடு சேர்த்து நம்ம அப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அந்த விளக்கு கரி பிடிச்சிருந்தாலும் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். குயிக்காக உங்களுக்கு வந்து ரிமூவ் ஆகிடும். இப்போ நல்லா விளக்கில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணதுக்கப்புறமா இது என்ன பண்ணிடுறேன்னா வெயிலில் வச்சிடுறேன். நல்லா வெயிலில் வச்சு இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சூடு ஏறிடும் விளக்கு. அப்போ என்ன ஆகும்னா நல்லா அந்த மஞ்சள் வந்து நல்லா நம்மளோட விளக்கில் வந்து படிஞ்சிருக்கும். அப்போ இதனால நம்மளோட விளக்கு வந்து நல்லா தக தகன்னு வந்து மாறிடும். இப்போ பாருங்கள், விளக்கு எவ்வளோ புதுசாக வந்து மாறிடுச்சு. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாக்கா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.